ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பத்மா என்ற கிருஷ்ண பக்தையின் ஒரு கதை. ஒரு வாட்டி பூரி ஜெகநாதர் எப்பவுமே வந்து கைகளை நீட்டிட்டு குழந்தை போல என்னிடம் வா என்று சொல்வது போல பூரி ஜெகநாதர் காட்சியளிப்பார். இந்த மாதிரி காட்சியளிக்கும் போது ஒரு நாள் அர்ச்சகர் கோயில் வாசலை திறக்கும் போது உள்ள பூரி ஜெகநாதரோட உடையெல்லாம் வந்து கிழிஞ்சிருந்துச்சு. அவருடைய முகத்தில் கை காலிலெல்லாம் வந்து காயங்கள் இருந்துச்சாம். அதை பார்த்த அர்ச்சகர்கள் பயங்கரமாக சங்கடப்பட்டு என்ன குற்றம் நடந்துச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு செய்தி அனுப்புனாங்க. அரசர் உடனே ஓடி வந்து பார்த்துட்டு ஐயோ என்னமோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டாங்க. அந்த ஊரில் அந்த கோயிலில் ஏதாவது பிரச்சனைன்னு இருந்தால் விரதம் இருந்து கோயிலில் உற தூங்கும்போது சாமி வந்து ஜெகநாதர் கனவுல வந்து அதுக்கு விளக்கம் கொடுப்பாராம். அது அந்த காலத்தில் ஐதீகமும் அதே மாதிரி நடந்தும் இருந்துச்சு. இப்போ அரசர் விரதம் இருந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் படுத்து உறங்கினார். அப்போ ராத்திரி ஜெகநாதர் இவருடைய கனவில வந்து அரசர் கேட்டார், ஜெகநாதரே உங்களுக்கு இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, எதனாலன்னு எனக்கு சொல்லுங்க, நான் அதுக்கு சரி பண்ணிடுறேன் அப்படின்னு. எந்த தவறும் நடக்கலை அரசரே, என்னுடைய பக்தை பத்மா என்று என்னுடைய பக்தை இந்த பூரிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் வசித்து வருகிறான். அவ எந்த வேலை செஞ்சாலும் என்னுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே அந் லயிச்சு லயிச்சு அதுலேயே தான் அவ அந்த வேலைகளை செய்வாள். அவருடைய அப்பா வந்து ஒரு விவசாயி. அப்போ காய்கறி எல்லாம் பறிக்கும்போது இவ வந்து பாட்டு பா கீத கோவிந்தம் பாடிக்கிட்டே அந்த இடத்துல இருந்த காய்கறியெல்லாம் பறிச்சிட்டு இருந்தா. அந்த பாடல்ல லயிச்சு நானும் அவ கூடயே போயிட்டேன். போகும்போது நடுவில் நடுவில் முள் செடியெல்லாம் இருந்துச்சா, அந்த முள் செடியில என்னுடைய ட்ரெஸ்ஸு முகமெல்லாம் சின்ன சின்ன கீறல் விழுந்துருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாராம் பூரி ஜெகநாதர். என் உடம்பில் உள்ள கீறல்களும் என்னுடைய உடை கிழிந்ததுக்கும் காரணம் இதுதான். நான் அது கேட்கணும்னு சொல்லிட்டு தான் அவருடைய பின்னாலேயே போனேன். போகாமல் இருந்திருந்தா ஜெயதேவரோட அஷ்டபதி ஃபுல்லாக கேட்டிருக்க முடியாது இல்லையா? அவ்வளோ நல்லா அந்த பெண்ணு ரொம்ப நல்லா அந்த பாடலை பாடனா அப்படின்னு சொல்லி பூரி ஜெகநாதர் அரசரிடம் சொன்னாராம். அதை கேட்டுட்டு வியந்து போன அரசர், நான் வேணும்னா அந்த பத்மாவை நம்ம பூரிக்கு கூட்டிட்டு வந்து கீத கோவிந்தம் பாட வைக்கட்டுமா சாமியை பூ ஜெகநாதரேன்னு கேட்டாராம். ஓ கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாராம். மறுநாள் இதை இந்த விஷயம் எல்லாத்தையும் அர்ச்சகர்கிட்ட சொன்னார் அரசர். அப்புறம் ஒரு கூட்டமாக அந்த கிராமத்துக்குள்ளே போய் கண்டுபிடிச்சி ஜெகநாதர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி அந்த பத்மான்றவங்களை மீட் பண்ணுறாங்க அரசர். நீங்கள் தான் பத்மாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமரசே, அவங்க அப்பா விவசாயி. ஏதாவது என் மகள் தவறு செய்து விட்டாளா அரசே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று இரவு ஜெகநாதர் கனவுல வந்து உங்கள் மகளுடைய கீத கோவிந்தம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னார். அதனால் நான் வந்து பூரி ஜெகநாதர் கிட்ட கேட்டேன், அந்த பாடலை தினமும் பாட வைக்கட்டுமான்னு கேட்கும்போது சயன ஆரத்தி சமயத்தில் அந்த கீத கோவிந்தம் பாடினா நான் லயிச்சு அப்படியே உறங்கிடுவேனேன்னு சொல்லி சொன்னார். அதனால தான் உங்கள் மகளையும் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். அதை கேட்டு மெய் சிலிர்த்து போனாங்களாம் இந்த பத்மாவும் அவருடைய அப்பாவும். என்னுடைய பாட்டு அவ்வளோ இனிமையாக இருந்துச்சுன்னு சொல்லி தான் ஏன் பின்னாடியே வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணி வந்துச்சான். இது இப்படி இருக்கும்போது அரசர் உடனே தோட்டத்துக்குள்ளே போய் என்னவோ தேட ஆரம்பிச்சாராம். தேட ஆரம்பிக்கும் போது அந்த முட்களுக்கு இடையில மேல் வஸ்திரம், பூரி ஜெகநாதருடைய மேல் வஸ்திரம் கிடைச்சிச்சான். அதை எடுத்து அப்படியே அரசர் அணைச்சிக்கிட்டு, அந்த பத்மா அவ்வளோ நல்லா கீத கோவிந்தம் பாடுறாங்கன்றது எனக்கே மெய் சிலிர்க்க வைக்குது ஜெகநாதரே. அதை கேட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து முள்ளுகள் இடையில வந்து காயமெல்லாம் ஆகி இப் அப்படி ஒரு லயம் அவங்க கிட்ட இருக்குன்றது புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போனாங்களாம் பூரி ஜெகநாதர். அன்னையிலிருந்து சயனஹாரதி நடக்கும்போதெல்லாம் இவங்களோட கீத கோவிந்தம் எல்லாரும் கேட்டு லயிக்கட்டும்னு சொல்லிட்டு பூரி ஜெகநாதர் சொன்னதுனால இன்னும் அது நடந்துகிட்டு இருக்கான். இனிமேல் நாமும் எந்த மந்திரமோ ஸ்லோகமோ பாடலோ பாடினாலும் உள்ளத்திலிருந்து உருகி பாடினா அந்த கிருஷ்ணன் நம்ம கூடயே இருப்பார். அதனால் நாமளும் அந்த பத்மாவை போல முடிஞ்ச வர லயிச்சு கிருஷ்ணனை கூடயே வச்சுக்கலாமா? நன்றி, வணக்கம்.